உலகத்துல சாதிச்சு இதை இதை அடையணும் அதை அடையணும்னு சாதனை பண்ணி புகழ் பெற்றாலும் அது கடைசியில் பலம் இல்லை. அதுக்கு நாம் என்ன செய்யணும்? ஒரு காரியம் சாதிக்கணும்னா இச்சை இருக்கக்கூடாது. சபலா இருந்தால் விட்டு தேட மாட்டான். அச்சம் பயம் இருக்கக்கூடாது.
உலக காரியத்துக்கு ஞானத்துக்கு சொல்றீங்க.
ஆமாம், உலக காரியத்துக்குப்பா ஒன்றிய காய கிளேசம் பண்ணணும்.
உலக காரியம்
உடம்பு ஒன்றி போன அந்த உடம்பை நீக்கணும். உடம்பை பற்றி கவலைப்படக்கூடாது. அப்பதான் சாதிக்க முடியும்.
அது
அது ரெண்டு மணி ஆகும் ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணுறது, உடம்பு டேமேஜ் ஆகும். அப்படி சாதிக்கலாம் உனக்கு ப்ரைஸ் கிடைச்சிருக்காது. எவ்வளோ நெருக்கடி, எவ்வளோ இது, கிளாஸ் கேட்க முடியல, உட்காந்து அந்த வேலையை பார்க்குறோம், வாசியை கவனிக்க முடியல. வாசியை கவனிச்சுக்கிட்டே இருக்குப்பா, டைம் இல்லைப்பா உங்களுக்கு. உங்கள் யாருக்கும் நேரம் இல்லை இப்போ. அதான் பெரிய பெரிய அரசியல்வாதிகள் சாப்பிடுவான், டயத்துக்கு சாப்பிடுவானா, டயத்துக்கு தூங்குவானா?
முடியாது.
அதான் காய கிளேசம். காயம் நீக்கிறது இல்லை. உடம்பு போயிடுச்சு, இச்சை கிடையாது, அச்சம் கிடையாது. உடம்பு தெரியாமல் வேலை செய்யணும். உலக தவமும் அப்படிதான். காலையில் இன்னைக்கு காலையில் லேட் ஆகிடுச்சேன், தியானம் பண்ண பத்து இருபது ஆயிடுச்சுங்க, பதினொரு மணி தான் சாப்பிட்டேன். சாப்பிட முடியாது, ஏன்னா தியானம் பண்ணலாம் உட்கார முடியாதுல்ல. அப்போ அதுக்காக என்ன செய்யணும்? சாப்பாட்டை தள்ளி போகிறோம்ல, அதான் காய கிளேசம். உடம்பை பற்றி கவலைப்படக்கூடாது, இச்சை இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது. அப்போ தான் ஒரு காரியம் உலகத்தில் சாதிக்க முடியும். தவத்துலேயும் அப்படி இருந்தால் தான் நீங்கள் தவம் அடைய முடியும். இதெல்லாம் அடைய முடியாது. திடீர்னு ஒரு சூழ்நிலை நடக்கும், அந்த நேரத்தில் உட்காருவீங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை இருந்தால் அதை கவலைப்பட, உடம்பு அசதியாக இருக்கும், வேற வழியில் உட்காந்து தான் பார்க்கணும். படுத்துலாமா இருக்கும், இல்லை இல்லை தியானம் பண்ணணும். ஒன்றிய உங்கள்கிட்ட ஒன்றி இருக்கிற காயத்தை கிளேசம், அதை பற்றி கொஞ்சம் கவலைப்படாமல் அதை அப்பால வச்சு செய்யணும்.
கிளேசம் பண்ணி.
நீக்கிறது வேற, உடம்பு நீக்கிறது, உடம்பு உண்மையை தெரிஞ்சுக்கிறது அது வேற. அது நீங்கள் சொன்னது அது மாதிரி இருந்தால் இது தேவையில்லை. விஷயத்து கிடையாது, அச்சம் கிடையாது, எதுவும் கிடையாது. இப்போ அதை பற்றி பேசுறீங்க. உலகத்தை அடையணும்னாலும் செம்மையாக உழைக்கணும், ஞானத்தை அடையணும்னாலும் செம்மையாக. நாளைக்கு நீங்கள் வேலை பார்க்குறீங்க, அதனால சாப்பாடு கூட தவறிடும். அவன் வந்து உட்காந்தாலும் ஆசை அவங்க கூட உட்காந்தீங்கன்னா உட்காந்து பார்த்துக்கினே இருப்பீங்க. ரெண்டு மணி சாப்பிட்றது மூணு மணி சாப்பிட வேண்டியது. என்கிட்ட பசிக்கலன்னு சொல்லுவீங்க, ஆனால் பசி எடுக்கும் சொல்லு, வேற வழி இல்லை, வேலை செய்தாகணுமே. அந்த சாதனை பெற வேண்டும் என்றால் உடம்பை பற்றி கவலைப்படக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது, அதே வேலையாக இருக்கணும்.